வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது ஏலக்காய் ஏல விலை நில நிலவரம் பற்றி பார்க்கலாம். நறுமணப் பொருள் வாரியம் சார்பில் இன்று பதினைந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபது அன்று நடந்த ஏலக்காய் ஏலத்தில் எண்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி நாலு கிலோ ஏலக்காய் விற்பனையானது. ஏலத்தில் சராசரி விலை கிலோ ஒன்றிற்கு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசிற்கும் உயர்ந்த தரம் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் வர்த்தகமானது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.